அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 8/5/2020 வெள்ளிக்கிழமை, அனுஷம் நட்சத்திரம். மேசம் ரிஷபம் மிதுனம் பார்த்தோம். லக்கணமே ராசியாகவும் இருந்து, லக்கணத்திலே சந்திரன் இருந்தால் லக்கணமும் ராசியும் ஒன்று. இப்படி மேச லக்கணம் மேச ராசி, ரிஷப லக்கணம் ரிஷப ராசி, மிதுன லக்கணம் மிதுன ராசி, இந்த இரண்டும் ஒன்றாகவே இருக்கும். ஒரு சிலருக்கு, பலருக்கு லக்கணம் வேறு ராசி வேறு என்று இருக்கும். ஒரு சிலருக்கு லக்கணமே ராசியாகவும் இருக்கும். அப்படி இருப்பவர்களுக்கு எப்படி, அதுதான் நாம் பார்த்து கொண்டு வருவது. இதில் மேசம் ரிஷபம் மிதுனம் பார்த்தோம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது கடகம். இந்த கடக ராசி அன்பர்கள் எப்படி லக்கணமும் ராசியும் ஒன்றாக இருக்கும் என்று சொன்னால், தாய் அன்புக்கு, கருணைக்கு யாரையாவது உதாரணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இவர்களை சொல்லலாம். இவர்களது எண்ணங்களே எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. புரிந்து கொண்ட பிறகு நாம் புல்லரித்து போவோம். மனிதர்கள் வாடியதை பார்த்து, உயிரினங்கள் வாடியதை பார்த்து மற்றவர் வாடினார் என்று நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டோமா? வள்ளலார் சொன்னார். கருணையின் இன்னொரு ஒரு பாகம் அவர், இன்னொரு பதிவு அவர். இதே போல் இவருடைய எண்ணங்கள் எல்லாம் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கருணைக்கே ஒரு இலக்கணம் வகிக்கும் வகையில் இருக்கும். நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு தேசிய கொடியை ஏற்றுவதற்கு காந்தியை அழைத்தார்கள் அப்பொழுது உள்ள காங்கிரஸ் தலைவர்கள். அதற்கு அவர், என்னை விட பொருத்தமானவர் வேறு ஒருவர் இருக்கிறார், அவரை ஏற்றச் சொல்லுங்கள் என்று முதலில் கேட்டார். யார் என்று கேட்டதற்கு மவுண்ட் பேட்டன் பிரபு என்றார். எல்லோரும் வாயடைத்து விட்டார்கள். அவனிடமிருந்தானே சுதந்திரம் பெறுகிறோம், அவனே ஏற்றச் சொன்னார். அப்போது காந்தி சொன்னார், கிட்டத்தட்ட 400 ஆண்டுகள் இந்த நாட்டை ஆண்டவன், அவனுடைய கொடியை இறக்கிவிட்டு, யூனியன் ஜாக் கொடியை இறக்கிவிட்டு நமது கொடியை ஏற்றினால், அவனை வைத்துக்கொண்டே ஏற்றினால் அவன் மனம் என்ன பாடுபடும். அவனையே ஏற்றச் சொன்னால் ஒருவருக்கு வாழ்வளிக்கின்றோம் என்ற எண்ணத்தில் பெரிதாக இருக்காது என்ற ஒரு கருத்தை சொன்னார். அப்படி நடந்ததா இல்லையா என்பது வேறு விஷயம். அவருடைய எண்ணம் எப்படி இருந்தது?
இந்த எண்ணத்துக்கு சொந்தக்காரர்கள் தான் கடகராசி அன்பர்கள். உச்சக்கட்ட இரக்கம், மனிதாபிமானம் அவர்களுக்கு உண்டு. இன்னும் சொல்ல போனால், நல்லவர் ஒருவர் இருக்க அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யுமா மழை என்று சொன்னார்களே, அது இவர்களால் தான் நாட்டிற்கு மழை என்று சொன்னாலும் பொருந்தும். அந்த அளவுக்கு இரக்க சுபாவம் உடையவர்கள். தன் நலனை விட அடுத்தவர் நலனை காப்பவர்கள். குடும்பத் தலைவர் என்று சொன்னால் அந்த குடும்பத்துக்காக மெழுகுவர்த்தியாக செய்வார். குடும்ப தலைவி என்று சொன்னால் சதா காலமும் குடும்பத்தாருக்காகவே வாழ்வார். அப்படி வாழ்வதில் சந்தோஷமும் அடைவார். எந்த ஒரு பணியையும் சோம்பல் இல்லாமல் தொடர்ந்து உழைக்கக்கூடிய ஆற்றல் இவர்களுக்கு உண்டு என்று வைத்தியத்தில் சொல்வார்கள். 7 மணி நேரம் உறங்க வேண்டும், குறைந்தது 6 மணி நேரமாவது உறங்க வேண்டும், 8 மணி நேரம் உறங்கினால் நல்லது என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆரோக்கியத்திற்காக சொல்லுவார்கள். கடகராசி அன்பர்களுக்கு குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், தினமும் 3 மணி நேரம் தூங்கி வருடக்கணக்காக நல்லபடியாக வாழ்கின்ற நபர்கள் உண்டு. ஏனென்றால் அவர்களுக்கு இதையெல்லாம் விட பாசம் முக்கிய குறி வேறு இடத்தில் இருக்கிறது, தனது குடும்பத்தாரிடம் இருக்கிறது. மகான்களுக்கு நாட்டாரிடம் இருக்கிறது, நாட்டு மக்களிடம் இருக்கிறது. மிகவும் அதிகமாக பேச மாட்டார்கள். பேசினால் பேசுவதெல்லாம் உள்ளத்தில் தைக்கும் அந்த அளவுக்கு பேசுவார்கள். எப்போதுமே அவருடைய பேச்சில் தன்னலத்தை முன்னிறுத்தி பேசுவதே இருக்காது, பொதுநல கருத்துகள் தான் இருக்கும். அதேபோல் ஒரு விஷயத்தில் வெற்றியடைய வேண்டும் என்று சொன்னால் என்னென்ன திட்டங்களை போட வேண்டும் என்பதில் இவர்கள் நிபுணர்களாக இருப்பார்கள். போட்ட புள்ளி தப்பாது. அந்த அளவுக்கு அறிவாற்றல் உண்டு. அறிவாற்றலோடு கருணையும் உண்டு. இந்த ராசியின் சிறப்பே என்னவென்று சொன்னால், ஒட்டுமொத்த இந்த கடகத்தினுடைய சிறப்பு 2 வரியில் அடக்கலாம். ஒன்று, கருணை மனம் கொண்டவர்கள். 2, திறமையானவர்கள். இந்த இரண்டும் ஒன்று கலப்பது அபூர்வம். நல்ல திறமை இருக்கும், சுயநலக்காரனாக இருப்பான். நல்ல கருணை இருக்கும், ஏமாளியாக இருப்பான். ஆனால் கருணை குணமும் நல்ல திறமையும் ஒருங்கே அமைய வேண்டும் என்று சொன்னால் அது கடகராசிக்காரராக இருப்பார்கள். ஆக கடகராசி அன்பர்கள் இந்த 2 அருங்குணங்களையும் ஒருங்கே படைத்த உத்தமர்கள்.
அன்பர்களே, இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி செயல்புரிந்து நல்ல ஆதாயத்தை அடையும் நாள் இந்த நாள் உங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்களே, செயற்கரிய செயல் ஒன்று யாராவது செய்தால் நல்லவர்களால் அவர்கள் போற்றப்படுவார்கள். வல்லவன் என்று நல்லவர்களால் அவர்கள் போற்றப்படுவார்கள். நீங்கள் இன்று வல்லவனாக இருந்து நல்லவர்களுடைய பாராட்டுதலை பெறுவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி சோதனை, அதை அடுத்து வேதனை. மறுபாதி இந்த வேதனை சோதனை இவைகளை முறியடித்து சாதனை. மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி உங்கள் பேச்சுக்கு உங்கள் யோசனைக்கு நல்ல வரவேற்பு, பாராட்டுவார்கள் உங்களை. மறுபாதி உங்களுடைய வழிமுறைகளை யோசனைகளை குறை கூறுவார்கள். ஆதரித்தவர்களே எதிர்க்கவும் கூடும். simma அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி நீங்கள் எதை செய்தாலும் அதிலுள்ள ஒரு சிறு குறையை எடுத்து பூதகரமாக மாற்றி உங்களை அசிங்கப்படுத்த விரும்புவார்கள் பலர். மறுபாதி நீங்கள் எதை செய்தாலும் அதில் உள்ள நன்மையை பெரிதாக சிலாகித்து பேசி உங்கள் புகழ் பாடுவார்கள்.
கன்னிராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக யோசித்து எது நம்மை விட்டு அகன்றால் நமக்கு நல்லது என்று இனம் கண்டு அதை அகற்றும் முயற்சியில் வெற்றியும் ஆதாயமும் பெறுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, பண வரவு திருப்திகரமாக இருக்கிறது. உங்களது திறமையையும் புத்திசாலித்தனத்தையும் காட்டி எடுத்த வேலையை வெற்றிகரமாக முடித்து இந்த பணத்தை பெறுகின்ற வாய்ப்பு இன்று அதிகம். விருச்சக ராசி அன்பர்களே, இன்று தனித்து நின்று ஒரு சாதனையை நீங்கள் புரியும் நாள் இந்த நாள். தனி ஒரு மனிதனாக நின்று துணைக்கு வேறு எவரையும் நாடாது, எவரும் இல்லாமலேயே நீங்கள் எடுத்த காரியத்தை அல்லது விரும்பிய காரியத்தை தனித்து நின்று சாதித்து வெல்வீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, தொலைநோக்கு சிந்தனையோடு உங்களது பேச்சு இருக்கிறது, முயற்சி இருக்கிறது. பேச்சு அதை அடைவதற்காக, முயற்சி அதை பெறுவதற்காக தொலைநோக்கு சிந்தனையோடு இருக்கிறது. இது இன்று பலன் தராவிட்டாலும் நாளைய தினம் நல்ல பலனை கொடுக்கும். மகர ராசி அன்பர்களே, லாபம் உண்டு, மதிப்பு உண்டு, மரியாதை உண்டு. பெரியவர் அல்லது மதிப்புக்கு உரியவர் என்று சொல்லுகின்ற அளவுக்கு உங்களுக்கு மதிப்பு உண்டு. இவ்வளவுக்கும் காரணம் எது என்று கேட்டால், நீங்கள் பேசும் தரமான பேச்சு, நாகரீகமான பேச்சு, இந்த பேச்சால் இத்தனை பெருமைகளையும் பெறுவீர்கள். கும்பராசி அன்பர்களே, விடுபட்டு போன செயல்களையெல்லாம் கண்டுபிடித்து அவைகளையெல்லாம் முழுமையாக செய்து முடித்து, குறிப்பிட்ட இந்த வேலையை முழுமையாக செய்து முடித்தேன் என்ற ஒரு நல்ல பட்டத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். திறமையாக செய்வார், திறமையானவர் இவர் என்ற பட்டம் இன்று உங்களுக்கு கிடைக்கும்.
மீனராசி அன்பர்களே, இரண்டு புகழ்கள், இரண்டு பெருமைகள், இரண்டு நன்மைகள் இன்று உங்களுக்கு கிடைக்கிறது. ஒன்று நல்ல பெயர், இன்னொன்று நல்ல பணம், நிறைந்த பணம். பண வரவும் உண்டு, புகழும் உண்டு. புகழை நீங்கள் வைத்துக் கொள்வீர்கள். கிடைத்த பணத்தை நல்ல காரியத்திற்கு செலவிடுவீர்கள். இந்த நாள் நீங்கள் ஆற்றிய புண்ணியங்களில் மேலும் ஒரு புண்ணியத்தை சேர்த்து கொள்ளும் நாள்.